தண்ணி இடுப்பு வரைக்கும் வந்துட்டே. இப்ப நெட்டச்சி வீட்டுக்கு எப்படி போகன்னு தெரியலையே. போட்டுக்காரன் ஒருத்தனையும் காணுமே. இந்த கிடக்கிற தண்ணியை பார்த்தா உடனே நீச்சல் அடிக்கணும் போல இருக்கே. நீச்சல் அடிச்சே நெட்டச்சி வீட்டுக்கு போகலாம். சொன்ன இவங்களுக்கெல்லாம் எங்க புரிய போகுது? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் போட்டு ஒன்னையும் காணும். போட்டு விட்டுருக்கான் போட்டு விட்டுருக்கான்னாங்க. நான் இது வரைக்கும் ஒரு போட்டையும் கண்ணிலேயே பார்க்கலையே. இப்போ எப்படி போவ? என்னது இது தனியாக மிதந்து வருது, போட்டு மாதிரி இருக்கு. ஆத்தி, இது போட்டு இல்ல, இது ஓட்ட ஃப்ரிட்ஜு. பார்க்க நல்ல அழகா போட்டு மாதிரியே இருக்கே. சரி, என்ன செய்ய, போட்டு கிடைக்கலன்னு அதுக்காக சும்மாவா இருக்க முடியும்? வல்லவனுக்கு வாச்சதெல்லாம் ஆயுதம். சரி, மேலே இருக்கிற கோஷ்டியை ஃபோன் அடிச்சு கூப்பிடுவோம்.
மாலா தான் ஃபோன் அடிக்கா, எடுத்து என்னன்னு கேட்போம். ஆ மாலா சொல்லுமா, போட்டு கிடச்சுதா?
ஆமாங்க, நல்ல அழகான போட்டு ஒன்று கிடைச்சிருக்கு. எல்லாரும் சீக்கிரம் இறங்கி வாங்க.
அப்படியா, சரி நல்லதா போச்சு. போட்டுக்காரன்ட்ட துட்டை பத்தி பேசிட்டியா? எவ்வளோ கேட்டான்?
ஏங்க போட்டு ஃப்ரீ தாங்க, சீக்கிரம் வாங்க, போட்டு போயிட போகுது.
என்ன மாலா போயிட போகுதுங்க, நிக்க சொல்லியிருக்கல்ல, பிற எப்படி போவாங்க?
ஏங்க ரொம்ப நேரம் இழுத்து பிடிச்சிட்டு நிக்க முடியாது, சீக்கிரம் வாரீங்களா இல்லையா?
ஆ இந்த வந்துட்டோம், எல்லாரையும் கூட்டிட்டு கீழே வாரேன்.
ஏல அலெக்ஸு, போட்டு கிடச்சிட்டா?
ஆமாம்மா போட்டு வந்துட்டான், போகுமா கீழே?
ஆ சரி மவனே, போகுமா?
ஏம்மா என்ன பிரபு தூங்கிட்டானாக்கும்? இந்த மலைக்குள்ள எப்படி அவனுக்கு தூக்கம் வருது? அவனை எழுப்பி விடுமா.
ஏல பேராண்டி எந்திரி, போட்டு வந்துட்டு நெட்டக்கா வீட்டுக்கு போகணும்ல.
போங்க பாட்டி, எனக்கு தூக்கமா வருது, நான் தூங்க போறேன், என்னை எழுப்பாதீங்க.
ஏல எந்திக்க போறியா இல்லையா? இப்போ எந்திக்கலன்னு வச்சுக்கோயேன், மழை தண்ணிக்குள்ள தூக்கி வீசிடுவேன்.
ஏ அப்பா, ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடுதீங்களா? சரி வாங்க போவோம்.
அக்காவுக்கு மீன் குழம்பு பிடிக்குமேன்னு நல்ல ஆசையா சுட சுட மீன் குழம்பு வச்சு டப்பால போட்டு 3 நாளா கஷ்டப்பட்டு நடந்து கொண்டு வந்து கொடுத்தா இவளுக்கு அந்த டப்பாயோட தூர போட்டுட்டு அடுத்த வீட்டுல போய் சோத்துக்கு போறாளுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் சீக்கிரம் வந்து உட்காருங்க, போகணும்ல.
அடியே ஒத்த ரோசா, போட்டு வந்துட்டு போட்டு வந்துட்டுன்னு கூப்பிட்டேன், இங்க வந்து பார்த்தா ஒரு ஓட்ட ஃப்ரிட்ஜில் ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்க.
எத்தே, இதான் இப்ப நம்ம போட்டு, இதுல தான் ஏறி இப்ப நம்ம நெட்டச்சி வீட்டுக்கு போக போறோம்.
போட்டுக்காரன் வந்துட்டான்னு சொன்னேன்.
நான் பேசுனதை நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. போட்டுக்காரன் வந்துட்டான்னா சொன்னேன், போட்டு வந்துட்டு புடிச்சு வச்சிருக்கேன்னு தானே சொன்னேன். இருக்கிறத வச்சுதான் போக முடியும், அதுக்குன்னு சும்மாவா நிக்க முடியும்?
மருமோளே, ஒரு நியாயம் வேண்டாமா? இதுல எப்படி இத்தனை பேர் உட்காந்து போக முடியும்?
எத்தே, ஃப்ரிட்ஜ் நல்ல பெருசா தான் இருக்குதே, உட்கார்றதுக்கு நல்ல இடம் காணும். வாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு போவோம்.
ஏட்டி, லூஸ் மாதிரி வேலை பார்க்காத. உட்காந்தோம்னா எப்படி போவோம்? நம்ம எல்லாரும் உட்காந்தோம்னா வெயிட்டு தாங்காம உள்ளே தானே போவோம்.
முதல்ல எல்லாரும் ஏறி உட்காருங்க. வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல உட்காருங்க. அப்படியே தண்ணிக்குள்ள கையை வச்சு தள்ளிக்கிட்டே போகணும். கொஞ்ச தூரம் போனோடனே எதுவும் கட்ட கிட்ட மிதந்து வரும் பார்த்தீங்களா? அதை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிடணும். பிறகு அதை வச்சு தள்ளிக்கிட்டே வரணும். போட்டு நல்லா போகும்.
பேசாம என் வீட்லயே இருந்திருக்கலாம். இவளுங்களை நம்பி இங்க வந்தது தப்பால போச்சு.
எத்தனை நேரம் ஆகுது தே, சீக்கிரம் வந்து ஏறி உட்காருங்க.
சரி, இதை விட்டாலும் இப்போ வேற வழி இல்லை. ஏறுங்க எல்லாரும், ஏறி மெதுவாக உட்காருங்க. பார்த்து ஆளாளுக்கு இருக்கிற இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. போய் சேருவோம்.
ஒரு படகு கிடைக்கலையாக்கும் ஓட்ட ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு வந்துட்டாளுங்க.
ஆ, படகுக்காரன் ஒருத்தனும் வரல. கிடைச்சதை வச்சு போக வேண்டியதான். இப்போ என்ன செய்ய? அதுக்குன்னு போகாம சும்மா மலைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும்? ஏம்மா, இந்த போட்ல போறது ஜாலியா இருக்குமா. பேசாம இந்த போட்டை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சுக்கிடுவோமா? தண்ணி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நம்ம போட்ல போலாம். மவனே, நானும் அதைத்தான் நினைச்சேன். நீயும் சொல்லிட்ட. இந்த போட்டை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சிருவோன்னு. இந்த அழகான ஃப்ரிட்ஜு போட்டை நம்ம வீட்டில் வச்சு நல்ல பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும். யாராவது வந்து உங்கள் போட்டை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோயேன், டிக்கெட் வாங்கிடணும். எல்லார்ட்டையும் 10 ரூபா 20 ரூபான்னு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம இந்த போட்டை சுற்றி பார்க்க விடுவோம், சரியா? மாலக்கா, இந்த பெட்டியை வீட்டில் கொண்டு போய் வச்சு பண்டம் போட வச்சுக்கிடுவோன்னு. மழை பெஞ்சா போட்டாக்கிடுவோம், இல்லைன்னா பண்டம் போட்டு வச்சு நல்லா திம்போம், சரியா? ஆ சரி சிம்ரன்.
மருமோளே, போட்டு ரொம்ப நேரமும் ஒரே இடத்துல நின்ன மாதிரி இருக்குல்ல, போன மாதிரியே தெரியலையே.
எல்லாம் உங்க பிள்ளைகிட்ட கேளுங்கத்தே. அவர் தள்ளினா தானே போட்டு போகும். அவர் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கம்ப கையில வச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா போட்டு எப்படி போகும்? தள்ளுனாதான் போகும்.
எல்லாம் என் நேரம். தண்ணிக்குள்ள மிதந்து வந்து ஒரு ஓட்டை ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு எல்லாரும் உள்ளே ஏறி உட்காந்துக்கிட்டாளுக. ஒரு குச்சை என் கையில கொடுத்துட்டு தள்ளு தள்ளுங்காளுக. நான் எப்படி தள்ள? இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு தள்ள முடியுமா? அது போய் தொலைய மடக்கி. நான் என்ன செய்ய? நான் என்ன தள்ளாமையா இருக்கேன்? நானும் தள்ளி தள்ளி தான் பார்க்கேன். அது அசைய மடக்கே.
மவனே அலெக்ஸு, ஓடி போன உங்க அப்பனை நினைச்சுக்கிட்டு நல்லா தள்ளு, வேகமா போவும்.
எத்தே எத்தே ப்ளீஸ் தே, மாமா ஓடி போன கதையை சொல்லுங்க தே.
மருமோளே, அந்த கதைக்கு வாய் இருந்தாலும் அழுதுரு மருமோளே. எத்தனை தடவை தான் உனக்கு சொல்ல, தினம் கேட்க.
என்னத்தை செய்ய, படகுல அவ்வளோ தூரம் போகணும்ல. இப்போ தான் வீட்டில இருந்து கிளம்பி இருக்கோம். உங்க மகன் வேற அப்படியே தள்ளுறாரா வச்சிருக்காரான்னு தெரியல குச்சியை. அவர் வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம போற வரைக்கும் நம்மளுக்கு நேரம் போகணும்ல.
நேரம் போகணும்னா நீ பாட்டு பாடு மருமோளே. நீ பாட்டு பாடுனீன்னா நேரம் நல்லா போகுமே.
எத்தே போங்கத்தே, எப்போ பார்த்தாலும் என்னையே பாட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் பாட மாட்டேன். உங்க தம்பியை வேணா பாட சொல்லுங்க. அவர் தான் மூஞ்ச தூக்கிட்டு உருன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. வண்டுமுருகன் அங்கிள், நீங்க பாட்டு பாடுங்க.
ஆமா, இப்ப பாட்டு ஒண்ணுதான் கேடு. நல்லா சுட சுட மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்தா டப்பாயோட தூர போட்டாளுங்க. இப்ப பாட்டு வேணுமாம்ல? பாட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தூர போங்கடி.
மாலாக்கா, நான் வேணா பாட்டு பாடட்டா? ஆ பாடு சிம்ரன். மானா மதுரை மாமர கிளையிலே பச்சை கிளி ஒண்ணு கேள்வி கேட்டது என்ன?
கிளி எப்படி கேள்வி கேட்கும்? என்ன சொன்னாலும் நம்புவோம்னு நினைச்சிட்டாளுங்க போல.
ஏன் கண்ணு ரொம்ப அழகா, ஏன் ரெக்க ரொம்ப அழகா, இந்த கேள்வி என்னைய கேட்டா என்ன நான் பாடுவேன்?
இவ தானே பாட்டு பாட போறேன்னா இப்ப என்ன நான் பாடுறதுன்னு கேக்கா? பைத்தியமா இது?
ஊ லலலா ஊ ஊ லலலா ஊ லலலலலலலலா.
ஐயோ போட்ட வேகமா ஓட்டுங்க, நரி வந்துட்டு போல. ஊ ஊனு ஊழ விடுது.
வண்டு முருகன் அங்கிள், நரி ஒன்றும் வரல, நான் தான் ஊ லலலா பாடினேன்.
ஓஹோ, நான் கூட நரி தான் வந்துட்டு போலன்னு நினைச்சேன்.
மருமோளே, அலெக்ஸுக்கு களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு நீ ஒரு நல்ல பாட்டு பாடு மருமோளே. அப்பந்தான் அவன் நல்லா போட்டு ஓட்டுவான், நம்ம வேகமா போய் சேரலாம்.
சொர்க்கம் தண்ணியிலே மிதந்து போகையிலே போட்டு கவுந்து தண்ணிக்குள்ள விழுந்து மண்டை உடஞ்ச எப்படி இருக்குமோ? தர தர மாலா திட்டம் போட்டா ராகா போனதில்லை.
என்னடி கிறுக்கு மாதிரி மலைக்குள்ள துணி துவச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கா?
எத்த இது பைத்தியம் தே, உங்களுக்கு தெரியாதா?
தெரியும் டி, அந்த 2 ரூபா பைத்தியத்தோட அம்மா தானே இவா, சாக்லேட் பைத்தியம்.
ஆமத்தே, அவங்களே தான்.
என்ன இந்த பொம்பளை மலைக்குள்ள துணியை துவச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கா?
வண்டமுருகன் அங்கிள், வாயை கொடுக்காதீங்க, அவங்க ஒரு பைத்தியம்.
பைத்தியம் முடிச்சா இப்படியே செய்யும். மலைக்குள்ள துணி துவச்சு போடுமாக்கும். இரு நான் கேட்கேன். ஏம்மா பொம்பளை, என்ன ரெட்டை குடுமையே போட்டிருக்க, மலைக்குள்ள துணி துவச்சு போட்டுக்கிட்டு இருக்க? உன்னை பார்க்கவே வித்தியாசமா இருக்கே.
மாமோய் பழுக்க மண்டை மாமோய், சாக்லேட் வாங்கி கொடு.
ஏம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா, மலைக்குள்ள எதுக்குமா துணி துவச்சு காய போட்டுக்கிட்டு இருக்க?
என்ன மாமா பைத்தியம் மாதிரி பேசுதீரு? மலைக்குள்ள துணி காய போட்டா தானே காயும், வெயிலுக்குள்ள போட்டா எப்படி காயும்? பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீரு.
பைத்தியங்கிறது சரியா தானே இருக்கு, மெண்டல் மாதிரி உளறிக்கிட்டு கிடக்கு.
மாமோய் என்ன சும்மா போற, சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு போ.
நானே மீன் குழம்பு சூடா இருந்துச்சு, சாப்பிட முடியலன்னு கவலையில இருக்கேன். உனக்கு சாக்லேட் வேற கேட்கோ, போமா தூர.
வண்டுமுருகன் சித்தப்பா, அது சாதாரண ஆள் கிடையாது, அது சரியான பைத்தியம். நீங்க வாயை கொடுக்காதீங்க, திடீர் திடீர்னு வந்து கடிக்கும். அடடே, நம்ம செல்லத்தாய் பாட்டி நம்ம வீட்டு வாசல்ல இருந்து தண்ணியில அடிச்சிட்டு போனுச்சு, அது இவ்வளவு தூரம் வந்துட்டா? இங்கேதான் வந்து தொங்கிட்டு கிடக்காக்கும். பெட்டி கிடைச்சதுன்னு தெரியலையே.
என்ன டீ செல்லத்தாயி, வவ்வால் மாதிரி தலைகீழ மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்க?
எல்லாம் என் நேரம் மட்டி, எல்லாம் என் நேரம். செல்லத்தாய் பாட்டி, எங்க கூட வாரீங்களா? நாங்க எல்லாரும் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போறோம், நீங்களும் வரணும்னா வாங்க. ஆனா என்ன, போட்டில் தான் இடம் இல்லை, பின்னாலே நீச்சல் அடிச்சுக்கிட்டு போட்டை தள்ளிக்கிட்டே வந்துருங்க. உங்க வீட்டு வாசல்ல தானே கிடந்து கத்திக்கிட்டு கிடந்தேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தண்ணிக்குள்ள தவிச்சுக்கிட்டு வந்தேன். அப்ப காப்பாத்தல, இப்ப மரத்துல தொங்கும் போது மட்டும் காப்பாத்த வந்துட்டீங்களோ?
அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாத செல்லத்தாயி, வாரியா இல்லையா?
இப்படியே நாள் பூரம் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருந்தாலும் தொங்குவானே ஒழிய உங்க கூட எல்லாம் வரமாட்டேன், போங்க.
நீ வரலன்னா போ, எங்களுக்கு என்ன, நாங்க நல்ல ஜாலியா போட்ல போறோம்.
சரி, நீங்க இங்கேயே தொங்கிட்டு கிடங்க, எங்களுக்கு என்ன. பக்கத்து ஊர் ஆத்துல இருந்து ஒரு முதல்ல ஒண்ணு தப்பிச்சிட்டான், அது இந்த தண்ணிக்குள்ளதான் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நாங்க போயிட்டு வரோம். என்னது முதலையா?
வாயை ரொம்ப பொழக்காத, எலி எதுவும் அது வீடு தான் நினைச்சு உள்ள போயிட போகுது.
அரை மணி நேரத்தில் வந்துடணும்னு சொல்லி ஃபோன் அடித்தேன், இன்னும் வரல. இப்படி ஏமாத்திட்டாங்களே. இவங்களெல்லாம் நம்பி ஒரு காரியத்தில் இறங்க முடியுதா? ச்சே, இப்படி இருக்காங்களே. மாமியாரை வேற காப்பியை போட சொல்லிட்டேன். அவங்க வேற ஒரு சட்டி நிறைய காப்பியை போட்டு வச்சுட்டு எதுக்கு காப்பி போட சொன்னேன், எதுக்கு காப்பி போட சொன்னேன்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்த பிறகு அவங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தா இன்னும் இவங்களும் வரல, அவங்களும் என் உயிரை வாங்குறதை நிறுத்தலை. என்னதான் செய்யவோம்மா?
நெட்டச்சி, நாங்க வந்துட்டோம்.
வாங்க வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? நல்ல வேளை வந்தீங்க. மாலாக்கா, சிம்ரன், அத்தை பாட்டி, வாங்க வாங்க, உங்களை எங்கள் வீட்டுக்கு வரவேற்கிறேன்.
என்னடி வந்து வராமையும் இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு கிடக்க?
சொல்ல போனால் உங்கள் எல்லார் மேலேயும் நான் கோவம் தான் பட்டிருக்கணும். ஆடிக்கிட்டு இருக்கனே நினச்சி சந்தோஷப்படுங்க.
ஏன்டி எதுக்கு கோவப்படணுங்க?
பிறவு அரை மணி நேரத்தில் வரணும்னு சொன்னேனா இல்லையா? நான் ஃபோன் அடித்து 53 நிமிஷம் ஆகுது. இவ்வளோ நேரம் கழிச்சு வாரீங்க. நான் எத்தனை தடவை மணியை பார்க்க வாசலில் போய் பார்த்துட்டு வரேன். ஆ, வீட்டுக்கும் வாசலுக்கும் வீட்டுக்கு வாசலுக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இன்னும் வரலையே இன்னும் வரலையேன்னு. மழை வேற பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணியாக கிடக்கு. ஆ, இப்படி பண்ணுதீங்க. சொன்ன சொன்ன நேரத்துக்கு வரமாட்டீங்களா?
அடியே பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நாங்களே லோல் பட்டு லொங்கடிச்சு வந்து சேர்ந்துருக்கோம். எங்கனையாவது உட்கார இடத்த கொடு.
ஐயோ சாரி அத்தை பாட்டி, வந்தோடனே நீங்கள் வந்த சந்தோஷத்தில் உட்கார சொல்லவே மறந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க. அலெக்சண்ணே வாங்க வாங்க. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்ததே இல்லைல்ல, பால் காய்ச்சும் போது கூட வரலையே. என்னம்மா இப்படி சொல்லிட்டு? பால் காய்ச்சற அன்னைக்கு வந்தோம்ல, மறந்துட்டியா? ஆ வந்தீங்களா? ஃபோட்டோ ஆல்பத்தில் நீங்கள் இல்லவே இல்லை. வந்தேங்கிங்க போய் சொல்லுதீங்களோ? ஏம்மா நான் மாலா கூட தான் வந்தம்மா. ஆனால் ஃபோட்டோக்கு எதுவும் போஸ்ட் கொடுக்கலாம் இல்லை. நானும் மாலாவும் வந்தோம். மாலா கூட ரெண்டு தூக்குச்சட்டியை தூக்கிட்டு வந்தா பாத்தியா? சாம்பாருக்கு ஒன்று இட்லிக்கு ஒன்றுன்னு ரெண்டு வாளி கொண்டு வந்தாளே. ஆமா, இட்லி சாம்பார்னோன்னு தான் ஞாபகம் வருது. வந்தீங்க வந்தீங்க.
ஹலோ தலப்பாக்கட்டு மண்டையா, இட்லிக்கு ஒரு தூக்குவாளி சாம்பாருக்கு ஒரு தூக்குவாளி தூக்கிட்டு போன கதையெல்லாம் இப்போ சொல்லணுமா? ஆ, நான் தான் மாறிட்டோம்ல, பழைய கதையெல்லாம் பேசக்கூடாது.
நான் எங்கம்மா பழைய கதையெல்லாம் பேசினேன்? அவ நான் பால் காய்ப்புக்கு வரலங்க. அவளுக்கு சொல்லி நிரூபிக்கணுமா இல்லையா? ஆ, அதனால தான் அவளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுமேனு எடுத்து காட்டுனேன்.
நல்லா காட்டு நீர் எடுத்து காட்டு.
வண்டுமுருகன் அங்கிள், நீங்களும் வந்திருக்கீங்களாக்கும்? அன்னைக்கு சந்திரமுகி பேய்க்கு பயந்து வீட்டை விட்டு ஊரை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடுனீரு. இப்போ என்ன திடீர்னு வந்திருக்கீரு?
என் நேரம் வந்திருக்கேன்.
என்ன வண்டுமுருகன் மாமா ஒரு மாதிரி சலிச்சுக்கிட்டு பேசுதீரு?
நான் சலிச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பேசல, நல்லா தான் பேசுதேன்.
சரி சரி, எல்லாரும் ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்களேன். ஏலே பிரபு, சேர்ல இல்லைன்னா சோஃபால உட்காருல.
ஏக்கா, நான் உங்க வீட்டில் மாடியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரட்டா?
ஏலே இது என்ன கேள்வி? போய் சுத்தி பாருல, இது உன் வீடு.
ஆ சரிக்கா, நான் போய் சுத்தி பார்த்துட்டு வாரேன்.
அலெக்ஸ் அண்ணே, உட்கார வேண்டியதானே? உங்களுக்கு வேற தனியாக சொல்லணுமோ? ஏம்மா நெடுவாளி, நாங்கள் வந்திருக்கிறது உனக்கு ஒன்றும் இடைஞ்சலா இல்லையே? என்ன அலெக்ஸ் அண்ணே, நம்மளாம் அப்படியே பழகியிருக்கோம், இப்படி சொல்லுதீங்க? நம்மளாம் ஒரு ஊருக்காரங்க, ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்க வேண்டாமா? இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு எதுவும் இடைஞ்சல் பண்ணிடக்கூடாது இல்லைம்மா. நீங்கள் உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க, உங்களையும் பார்க்கணும்ல. என்ன இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா உங்ககிட்ட பிறகு பேசவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. சரிம்மா சரிம்மா, நான் அப்படியெல்லாம் பேசலை. இது உங்கள் வீடு, நீங்கள் எத்தனை நாளைக்கு வேணாலும் இங்கே இருக்கலாம். மழை விட்டு தண்ணியெல்லாம் வற்றி ரோடெல்லாம் சரியான பிறகு தான் உங்களை அனுப்புவேன், சரியா? அது வரைக்கும் இங்கே தான் கிடக்கணும். சரிம்மா, இங்கேயே இருக்கோம். சரி, எல்லாரும் உட்காந்துட்டீங்களா? நான் போய் உங்களுக்கெல்லாம் சூடாக காப்பி கொண்டு வரேன்.
ஆமா, சூடா கொண்டு வந்து காப்பி கொடுத்தா மட்டும் அப்படியே இவங்க குடிச்சு கிழிச்சிருவாங்க. தூரத்தானே போட போறாங்க. இவங்களுக்கு எதுக்கு சூடா கொண்டு வந்து கொடுக்க? ஆறி போன பழைய காப்பியை கொண்டு வந்து கொடு.
அத்தை பாட்டி, உங்கள் தம்பிக்கு என்னாச்சு? வந்ததுலேருந்து எதையாவது ஒன்று உளறிக்கிட்டு இருக்காரு.
உனக்கு விஷயமே தெரியாதா? அவருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு முத்தி போச்சு. அவங்க வீட்டில இருந்து ஓடுங்கன்னு விரட்டி விட்டாங்க. அதனாலதான் இங்க வந்து உளறிக்கிட்டு கிடக்காரு. நல்ல மழை தண்ணியெல்லாம் வத்துன உடனே ஒரு நல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை பார்த்து கொண்டு சேர்க்கணும். லட்சுமி, நான் எதுவும் வேலை செய்யட்டா? வந்ததுல இருந்து சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி இருக்கே. நீங்க ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் இளிச்சக்கா, பேசாம ரெஸ்ட் எடுங்க. வீட்லயும் வேலை தானே செஞ்சுட்டு கிடக்கீங்க. இட்லி கடைக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒரே வேலையா தான் இருக்கும். இங்கேயாவது ரெஸ்ட் எடுங்கக்கா. 2 நாளைக்கு பேசாம கிடங்க, நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிடுதேன். கடை போட முடியல லட்சுமி, ஊரெல்லாம் தண்ணி காடா கிடக்கு. நான் எங்க கொண்டு கடையை போட? அது வேற கவலையா இருக்கு. கவலைப்படாதீங்க இளிச்சக்கா, இன்னைக்கு நாளைக்கு அதுக்குள்ள தண்ணியெல்லாம் எடுத்துருவாங்க, பிறகு கடையை போட்டுடலாம். லட்சுமி, மாலாக்கு ஃபோன் அடிச்சியா? அவங்க வீடு கீழே இருக்கு, தண்ணி வந்திருக்குமே. ஏக்கா, ஃபோன் அடிச்சு அடிச்சு பாக்க அவளுக்கு போவே மாட்டேக்கே. பிசி பிசின்னு வருது. யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா போல. எவ்வளவு நேரம் தான் பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, ரொம்ப நேரமா பிசின்னு வருது. அப்படியாட்டி, இவ்வளவு நேரம் யார்கிட்ட பேச போறா? சரி, ஒரு தடவை போட்டு பாரு. ஆ சரிக்கா, இருங்க போட்டு பாக்கேன். பெல்லு போகுதுக்கா, இப்பதான் பெல்லு போகுது. இவ்வளவு நேரம் பிசி பிசின்னுச்சு, இப்பதான் போகுது. ஹலோ லட்சுமி அக்கா, கேக்கா? ஆ கேக்கு மாலா. என்ன உனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கே, போ மடக்கி பிசி பிசிங்கு. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரம்? ஏக்கா, நான் யார்கிட்டையும் பேசலக்கா, வீட்டில் தான் இருந்தேன். டவர் கிடைக்க மாட்டேங்கிக்கா, அதான் பிசின்னு வந்திருக்கும். அப்படியாட்டி, சரி சரி, பாதுகாப்பா இருக்கீங்கல்ல? ஏக்கா, எங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு தெரியுமா? நாங்க எல்லாரும் மொட்டை மாடியில எல்லாம் கிடந்தோம். அடியாத்தி, தண்ணி வந்துட்டாக்கும் வீட்டுக்குள்ள. மொட்டை மாடியில இருக்கீங்க, மொட்டை மாடியிலே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கே, என்ன செய்ய போறீங்க? ஏக்கா, தண்ணி வராத மாதிரி ஒரு நல்ல டென்ட் போட்டு தான் உள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தோம்க்கா. என்ன மாலா, நாங்களாம் இருக்கிறத மறந்துட்டியா? எதுக்கு மேல போய் டென்ட் போட்டு உட்காரணும்? எங்க வீட்டுக்கு வர வேண்டியதானே?
ஏக்கா, சாணி அக்காலாம் இருந்தாங்கல்ல, அந்த அண்ணன் வேற வந்திருந்தாரு. அவர் இல்லைனாலும் பரவாயில்ல, அதான் அவங்களெல்லாம் கூட்டிட்டு எப்படி அலைய முடியும்? அதனாலதான் பேசாம வீட்டிலே இருந்துட்டோம். அதுக்கு என்னடி, அவங்கள இருந்தா என்ன, பரவாயில்ல, எல்லாரும் கிளம்பி வாங்க, என் வீட்டுக்கு வாங்கட்டி, நான் பாத்துக்கிடுதே. இளிச்சக்காவும் இங்கே தான் இருக்காங்க. ஏக்கா, நெட்டச்சி ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாக்கா, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாளா, சண்டை வேற போடுதா, அதனால அவ வீட்டுக்கு வந்துட்டோம். பாத்தியா, அவ வீட்டுக்கு போயிருக்கே, என் வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தோணல? சரிதாண்டி, ஆள் பார்த்து தான் பழகுதீங்க. என்ன லட்சுமி அக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நான் அப்படிலாம் நினைக்கலக்கா. நெட்டச்சி வீட்டுக்கும் வரலன்னு தான் சொன்னோம். வர மாட்டோம், நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்துக்கிடுதோன்னு சொன்னேன். அவ கேட்கலக்கா, சண்டை போடுதா, வரலன்னா இனிமே பேச மாட்டேன், உங்க வரவே வேண்டாம் அப்படி இப்படின்னாலா, சரின்னு என்ன செய்யன்னு வந்தேன்க்கா. சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன், தப்பாலாம் ஒன்றும் நினச்சிக்கிடலன்னு. சரி, எல்லாரும் போயிட்டீங்களா எப்படி? ஆமாக்கா, நான், எங்கள் வீட்டுக்காரு, என் மவன், எங்கள் அத்தை, சிம்ரனு, பிறகு வண்டமுருக மாமா வந்திருக்காரு, அவரையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டோம். ஏம்மா, உங்க மாமா வந்திருக்காராக்கும், அவர் எதுக்கு இந்த மலைக்குள்ள வந்தாரு? பேசாம வீட்டுல கிடக்க வேண்டியதானே? ஏக்கா, அது ஒரு பெரிய கதைக்கா. அவங்க வீட்டுக்காரம்மா மீன் குழம்பு வச்சிருப்பாங்க போல, எங்க அத்தைக்கு மீன் குழம்பு பிடிக்கும்ட்டு கொடுத்து விட்ருக்காங்க. முந்தானத்து கொடுத்து விட்ருக்காங்கக்கா. அதை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு இவரும் மழை தண்ணிக்குள்ள ஊரெல்லாம் சுற்றி கித்தி இன்னைக்கு தான் வந்து சேர்ந்துருக்காரு. வீட்டுக்கு வந்தது இல்லாமல் அந்த மீன் குழம்ப சாப்பிடு சாப்பிடுன்னு உயிரை வாங்குதாரு. டிஃபன் பாக்ஸை திறந்து பார்த்தா அது புளிச்சு நாரி போய் கிடக்கு. எங்கள் அத்தை டிஃபன் பாக்ஸோட சேர்த்து தூர போட்டாங்களா, அது அவருக்கு கோவம், இப்படி சாப்பிடாம தூர போட்டிக்கலேன்னு கோவச்சுக்கிட்டு மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஆளுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? 3 நாளைக்கு சூடா எப்படி இருக்கும்? சாப்பிடு சாப்பிடுன்னு உயிரை வாங்குதாராக்கும். அவர் கிடக்காரு, அவரை விடுங்க. நீங்க பத்திரமா இருக்கீங்கல்ல? இளிச்சக்கா உங்க வீட்டுல தானே இருக்காங்க? ஆமாட்டி, இளிச்சக்காவும் நந்தினியும் இங்கே தான் இருக்காங்க. அவங்களும் வரலன்னு தான் சொன்னாங்க. நான் தான் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கேன். சரிக்கா, அவங்க போறேன்னு தான் சொல்லுவாங்க, விடாதீங்க சரியா? வெளியே மழையா கிடக்கு, இட்லி கடை போட போறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையிலே ஒரு அடி கொடுங்க, அப்பந்தான் பேசாம கிடப்பாங்க. ஆ சரி மாலா, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டதே. நீங்க நெட்டச்சி வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்கல்ல? ஆமாக்கா, இப்போ தான் வந்து சேர்ந்தோம். அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டோம். ஆமா, தண்ணிக்குள்ள எப்படி போனீங்க? நீச்சல் அடிச்சா போனீங்க? அதை கேட்க மறந்துட்டேனே. ஏக்கா, அது வந்து ஒரு வழியை எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். அந்த கதையை போய் ஏன் கேட்கீங்க? சரி டி, பார்த்து பத்திரமா இருங்க என்ன. ஏதாவது வேணா எனக்கு ஃபோன் அடி. அங்க எதுவும் பிரச்சனைன்னா இங்க உடனே வந்துரு சரியா? நாங்களாம் இருக்கோம், அதெல்லாம் மறந்துடாதீங்க. ஆ சரிக்கா. யார் எப்படி போனா என்னன்னு நினைக்கிற இந்த காலத்துல நீங்க என்னடான்னா வீட்டுக்கு வாங்கிக்க, நெட்டச்சி வீட்டுக்கு வான்னு சண்டை போடுதா. இப்படி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. என்னடி இப்படி எல்லாம் பேசுதே? நம்மளாம் அப்படியே பழகிருக்கோம், ஒரு தாயா பிள்ளையா பழகிருக்கோம். பிறகு ஒரு ஆபத்து நேரத்துல உதவி செய்ய வேண்டாமா? ஆபத்து நேரத்துல உதவாத ஃப்ரெண்டு இருந்து என்னத்துக்கு, செத்து என்னத்துக்கு? ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோயே, நீ வந்து உதவி செய்ய மாட்டியா? அது எப்படி, மொத ஆளா வந்து நிப்போம்ல.
ஆ, அப்படிதான் இருக்கணும். உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வருவ. அப்படிதான் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாம்மா வாழ்க்கை. சரி, நம்ம எதுனாலும் பார்த்துக்கிடலாம், சரியா? எதுக்கும் கவலைப்படாத. ஆ சரிக்கா, ஃபோனை வைக்கட்டா? ஆ சரிம்மா, ஃபோனை வை. பார்த்து பத்திரமா இருங்க. இழிச்சக்கா, அவங்கெல்லாம் பத்திரமா நெட்டச்சி வீட்டில் இருக்காங்கக்கா, ஒன்றும் பயம் கிடையாது. அப்படியா? சரி சரி, இப்போ தான் நிம்மதியா இருக்கு. சரி இளிச்சக்கா, சாப்பிட்ருவோமா? நேரம் ஆயிட்டு பார்த்தீங்களா? பிள்ளைகளெல்லாம் போய் சாப்பிட உட்கார சொல்லுங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆ சரி லட்சுமி, நான் போய் பிள்ளைகளை உட்கார சொல்லுதேன், நீ கொண்டு வா.